இங்கு மறைஞானம் மெய்யியல் சார் சமயங்களில் கற்கை நெறியாக இருப்பதை காணலாம். உலக சமயங்களின் வரலாற்றை பார்த்தால் அல்லது உலக சமயங்கள் என்று வகைப்படுத்தப்படுற அந்த கேட்டகரியை பார்த்தால் அங்கு என்னது மிஸ்டிசம், மறைஞானம் என்ற ஒரு கண்டென்ட் உள்ளடக்கம் ஒன்று அங்கு இருக்கும். ஆகவே அது மெய்யியல் பரப்புக்குள் வந்துவிட்டது. ஆகவே மெய்யியலை தாண்டி அது போக முடியாது என்பதுதான் இங்கு வைக்கப்படும் வாதம். அப்படியாயின் மறைஞான நிகழ்வுகளை மெய்யியல் ரீதியாக ஆராய்கின்ற விடயம் மீது ஒரு அவதானம் செலுத்துவதற்கான ஒரு நியாயம் உண்டு. இது மெய்யியல் ரீதியாக மறைஞானத்தை கற்கின்ற விடயம் மீது தெளிவினை ஏற்படுத்தலாம் என்பதே இங்கு சொல்லப்படுகிறது. மெய்யியல் அதாவது பிலோசபி, இங்கு தத்துவம் என்று நாம் சாதாரணமாக பேசுவது உண்மையை தேடுவதும் அறிவதும் பற்றிய அறிவுத்துறை எனலாம். அதாவது அறிவார்வம். அறிவார்வமான மெய்யியல் குறித்து திருவள்ளுவர் மெய்யுணர்தல் என்னும் அதிகாரத்தில் எப்பொருள் எத்தன்மை ஆயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று கூறுவது நாம் அறியத்தக்கது. திருவள்ளுவர் கூறும் மெய் அறிவானது இருப்பை உணர்வது. அதிகமாக விளக்கங்கள் சொல்லப்படுவது அவர் கடவுள் இருப்பென்று. அவ்வாறு அல்ல. இருப்பை உணர்வது, பொருட்களின் மெய்மையை காண்பது, பகுத்தறிவு பெறுவதாகும் என்பது. கிரேக்க தத்துவத்திலே அரிஸ்டோட்டில் கூட உண்மையை அறிய முயலும் ஒரு அறிவியலே மெய்யியல் என கூறுவதும் அறியத்தக்கது. இந்திய தத்துவங்கள் கூட, அதாவது மெய்யியல்கள் கூட தரிசனங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. தரிசனம் என்பது உண்மையை காணுதல் என்று பொருள். அகத்தை பற்றி, நம்மின் உண்மை பற்றி அறிய உதவும் அறிவு சாதனமே மெய்யியல் என்னும் தத்துவமா. உண்மையில் பூரணமானதும் அடிப்படையானதும் இறுதியானதுமான உள்ளமை, பீயிங் என்று சொல்வார்கள், அல்லது உண்மைத்தன்மை, ரியாலிட்டி பற்றிய அறிவுதான் மெய்யியலின் ஆரம்ப இலக்காகும். இப்போது மறைஞானத்தை பார்ப்போம். மறைஞானம் என்கின்ற மிஸ்டிசம் என்பது அகவாயத்தன்மை கொண்ட சமயத்துடன் தொடர்பற்ற சொற்றொடர். சமயம் அல்லாத தத்துவ பிரிவுகளுக்கும் அது சொந்தம் அந்த சொற்றொடர். இது தனிநபர் அனுபவமாகும். அதை அனுபவிப்பவர் தான் அதுக்கு சாட்சி. இதனை புறநிலையில் அவதானிப்பது கடினம். மறைஞானம் இறுதி உண்மையுடன், அதாவது அல்டிமேட் ரியாலிட்டி என்று சொல்வார்கள், ஒன்றிணைக்க எத்தனைக்கும் ஒரு அறிவு அப்படின்னு சொல்லலாம். இதனை இந்த முடிவான யதார்த்தத்தை, இந்த உண்மையை சில சில சிந்தனை மரபுகளில் அல்லது சமயங்களில் இறைவன் அல்லது உட்பொருளின் தளம் அல்லது அதுக்கு நிகரான ஏதாவது சொற்களை பாவிக்கின்றார்கள். இவ்வகையில் உலக சமயங்களில் மறைஞான சிந்தனைகள் காணப்படுகின்றன. அவை பின்பற்றும் வழிகளில் வேறுபடினும் மறைஞானிகளின் கருத்துக்களை பொறுத்தவரையில் ஒரு பொதுமையை காண முடிகின்றது. மறைஞானிகளின் அனுபவங்களில் இந்த உண்மையை கண்டுகொள்ள முடியும். இதை பற்றிய விவரிப்புகளில் வேறுபாடுகள் காணப்படும். ஏனெனில் மறைஞானிகள் தமக்கு ஏற்படுகின்ற இறுதி அனுபவத்தை சொற்களில் வசனங்களில் கூற முயற்சிக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் சொல்கின்றார்கள் அது சொற்களுக்கு வசனங்களுக்கு அப்பாற்பட்டது. இருந்தாலும் அவர்கள் விடவில்லை. கவிதைகளாக, பாடல்களாக, இல்லையா, எங்களுக்கு தந்திருக்கின்றார்கள் மறைஞான பாடல்களாக. எனவே இந்த பின்னணியிலே இந்த மறைஞானத்தை நோக்குகின்ற போது அது சமயங்களில் சொல்வது போன்று கடவுளுடனான நேரடி நெருக்கத்தின் ஒரு அனுபவத்தை குறிக்கின்றது.
இன்னும் சொல்ல போனால் கடவுளாகிய பூரண மெய்ப்பொருளுடனான ஆத்மாவின் சாத்தியமான ஐக்கியம், அதாவது யூனியன் அல்லது யூனிட்டி வித் காட் என்று சொல்வார்கள், அல்லது அல்டிமேட் ரியாலிட்டி, ஒரு இறுதி உண்மையுடனான ஒரு இணைவு, அது புலன் கடந்ததாகவும் இருக்கலாம். இந்த கருத்துக்களின் பின்னணியில் வரலாற்று ரீதியாக எமது மத்தியில் வாழ்ந்து சென்ற, வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அநேக மறைஞானிகளை நாங்கள் காண முடிகின்றது. அவர்கள் வணங்கிய முறையும் அவர்கள் இந்த உலகத்தை பற்றி சிந்தித்தவற்றையும் மனித ஆத்மா அறியக்கூடியவற்றில் எல்லைகளையும் மறைஞானம் கொண்டுள்ளது எனலாம். இங்கு குறித்து காட்டப்பட வேண்டிய விடயம், எல்லா காலங்களிலும் எல்லா நாடுகளிலும் எல்லா நம்பிக்கை முறைகளிலும் மறைஞானத்தினுடைய பொதுப்போக்கு ஆச்சரியமான முறையில் ஒரு சீரானதாகும். அது என்ன அப்படின்னு கேட்டால் அது அல்டிமேட் ரியாலிட்டி ஆர் காட், அதனுடனான ஆத்மாவினுடைய ஒரு ஐக்கியம், ஒரு யூனியன், அதனுடைய வெளிப்பாடு. ஆனா சமகாலத்தில் இந்த மறைஞானத்துக்கு என்ன நடக்குது என கேட்டால் நாங்கள் எழுதப்பட்ட குறிப்புகளிலே தங்கி நிற்கின்றோம். அது எவ்வாறு என கேட்டில் நவீன மறைஞான சிந்தனைகள் கோட்பாட்டு ரீதியானதாக காணப்படுகின்றன இல்லையா? புத்தகங்களை பார்க்கின்றோம், ஒன்பது நாள் பயிற்சி, பத்து நாள் பயிற்சி, மூன்று நாள் பயிற்சி என இவ்வாறுதான் மறைஞானம் அல்லது யோகா பயிற்சி, அதனூடாக இறுதி அனுபவத்தை நாங்கள் பெற முடியும் அப்படின்னு தான் நவீன காலத்தில் பேசப்படுகின்றது. ஆனால் ஆரம்ப காலத்தில் ஒரு நடைமுறை தன்மையான மறைஞானம் காணப்பட்டது. அது பிராக்டிக்கல், அது செயற்பாட்டு ரீதியாக. அங்கு பெயர் இருக்கவில்லை மறைஞானம் என்று. ஆனால் அது ஒரு ஒழுங்கில் காணப்பட்டது. அந்த யதார்த்தத்தை, அல்டிமேட் ரியாலிட்டியை அடைந்தார்கள். இந்த மறைஞானம் இந்திய சிந்தனை மரபில் உங்களுக்கு தெரியும், வாழுகின்ற போது விடுதலை அடையும் ஜீவன் முக்தர்கள் இந்திய சிந்தனை மரபின் மறைஞானத்துக்கு அல்லது ஆத்மீக இலட்சியத்துக்கு எடுத்துக்காட்டாக அடிக்கடி கூறப்படுவதுண்டு. இந்திய சிந்தனை மரபின் மைய கருத்து தன்னை உணர்தலாகும். இது உள்ளுணர்வான உள்பொருள் குறித்த ஆய்வாக சுட்டப்படுகின்றது. தன்னை உணர்தல் செயற்பாடு, உண்மையை கேட்டல், புலமைசார் மரபுகளை பின்பற்றுதல், நடைமுறையிலான விடுதலை ஆகியவற்றை பின்பற்றுவதனூடாக இது சாத்தியம் என கூறப்படுகின்றது. எல்லா உயிரினங்களிலும் அடிப்படையான உரிமையை காணும் முயற்சியாகவே தன்னை உணர்தல் அமைகின்றது. உள்நோக்கிய தேடலினூடாக ஒருவன் தன்னை பொது உண்மையாக காணுவதே இதன் நோக்கமாகும். இந்த உள் தேடுதல் குறித்த ஆய்வு உங்களுக்கு தெரியும். இந்த உள் தேடுதல் உள் தேடுதல் குறித்த ஆய்வில்தான் பிரச்சனை இருக்கின்றது சமகாலத்தில் இல்லையா? இந்த செக்ஸ் சாமியர்களின் உள் தேடுதல் பற்றி இங்கு பேசவில்லை. ஆனால் அவர்கள் அதைத்தான் பேசுகின்றார்கள். அந்த மறைஞானத்தை உள் தேடுதல் என்ற ஒரு கண்ணோட்டத்தில் இல்லையா, ஒரு ஒரு வகையான ஆன்மீக ஆராய்ச்சியில் அவர்கள் ஈடுபடுகின்றார்கள். அது மறைஞானம் அல்ல. அது நாங்கள் பின்னால் செல்ல இருக்கின்றோம். அது என்ன அப்படின்னு கேட்டால்,
இன்னும் அஞ்சு நிமிஷம் தான் இருக்கு.
அதை சொல்லுகின்றார்கள் ஒகல்டிசம், மறைவாதம் அப்படின்னு சொல்வார்கள். அதாவது போலி மறைநாணம். போலி மறைநாணம் எவ்வாறு சாத்தியப்படுகின்றது என்று கேட்டால், இந்த கஞ்சா, அபின் இல்லையா போதைப் பொருட்களை பாவித்துக் கொண்டு நாங்கள் உச்சத்தில் இருப்பதாக, தியானம் அடைந்து விட்டதாக, சமாதி நிலை அடைந்து விட்டதாக, அதில் செய்யப்படுகின்ற தவறுகளுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை என்று பேசுவது, அதைத்தான் போலி மறைநாணம். அதிகமாக போலி மறைநாணிகளும் மறைநாண சிந்தனைகளும் எமக்கு சந்தையில் கிடைக்கக்கூடியதாக இருப்பதனால் அதை பற்றி நாங்கள் பேசவில்லை. ஆனால் அதிலிருந்து நாங்கள் தப்பித்துக் கொள்ள வேண்டும். இந்த மறைஞான சிந்தனையை அறிவாராய்ச்சியல் ரீதியாக நாங்கள் பார்க்கின்ற போது இந்த மறைஞான கூற்றுக்கள் அல்லது அந்த அனுபவம் தருகின்ற செல்லுபடித்தன்மை, அதனுடைய வலிதான தன்மை பற்றிய பிரச்சனையை அணுகும் போது அது ஏற்றுக்கொள்வதற்கான எந்த ஒரு காரணத்தையும் அறிவாராய்ச்சியல், அதாவது விஞ்ஞான ரீதியாகவோ அறிவியல் ரீதியாகவோ அறிவாராய்ச்சியல் ரீதியாக அது வாய்ப்பு பார்க்கக்கூடிய தன்மை இல்லை. ஏனென்று கேட்டால் அந்த அனுபவத்துக்கு அந்த தனிநபர் தான் சாட்சி. அந்த அனுபவத்தை அனுப அனுபவிப்பதுதான் அதுக்கு சாட்சி, அவருடைய வார்த்தைகள் தான் அதுக்கு சாட்சி. ஆனால் இருந்த போதிலும் சில மறைஞானிகள் எங்களிடம் மறைந்து சென்றார்கள், வாழ்ந்து சென்றார்கள். அவர்கள் இந்த மறைஞான அனுபவத்தில் இருந்து கொண்டு சமூக சேவை விடயங்களிலும் இருந்து கொண்டு பொருளாதார விடயங்களிலும் நாட்டின் மேம்பாட்டு திட்டங்களிலும் செல்வாக்கு செலுத்தி இருக்கின்றார்கள். அது அவர்கள் தான் நாங்கள் பேசுகின்ற மறைஞான சிந்தனையும் மறைஞானிகளும். இந்த வகையில் பார்க்கின்ற போது இந்த மேலத்தைய மெய்யியலின் மொழி மெய்யியலாளராக போற்றப்படுகின்ற விட்கென்ஸ்டைன் சொல்வார், எது சொல்லப்பட வேண்டும், எது சிந்திக்கப்பட வேண்டும், அது தெளிவாக சொல்லப்பட வேண்டும். அப்போது அந்த அறிவாராய்ச்சி பரப்புக்கு கொண்டு வரலாம். அதாவது எது பேசப்பட வேண்டுமோ அது தெளிவாக பேசப்பட வேண்டும். எந்த இடத்தால் உன்னால் பேச முடியாதோ அந்த இடத்தில் நீ மௌனிக்கின்றாய் என்று அவர் பேசுகின்றார். ஆனால் இந்த மறைஞானத்தை வெளிப்படுத்துகின்ற மொழி இருக்கின்றது அல்லவா, அது தனிநபர் அனுபவமாக இருப்பதனால் அது அறிவாராய்ச்சி பரப்புக்கோ மெய்யியல் பரப்புக்கோ மெய்யியல் பகுப்பாய்வுக்கோ கொண்டு வர முடியாது என்பதுதான் இங்கு சொல்லப்படுகின்ற சாராம்சம். முடிவாக சொல்வதானால், புலன்களுக்கு தென்படுவதிலிருந்து முற்றிலும் வித்தியாசமாக உள்ள மெய்ப்பொருள் மெய்ப்பொருள் மீதான நம்பிக்கையானது மறைஞானத்தினதும், அதாவது புலன் கடந்த ஞானத்தினதும் அடிப்படையான சில மனோநிலைகளில் உள்ள எதிர்க்க முடியாத சக்தியோடு உதயமாகின்றது. அவ்வாறான ஒரு மனநிலையில் மெய்யியலின் தேவை உணரப்படுவதில்லை. மறைஞான அனுபவம் வருகின்ற போது ஒரு பகுப்பாய்வுக்கு உட்படுத்தக்கூடிய அல்லது அது அறிவுதானா அது விஞ்ஞானம் தானா என்று பார்க்கக்கூடிய மெய்யியல் மறைஞானிக்கு அங்கு தேவைப்படுவதே இல்லை. ஏனென்று கேட்டால் அவர் அதை கடந்து செல்கின்றார். எனவே மறைஞானம் உலகின் பலதரப்பட்ட, அடுத்த நான் இங்கு கண்டறிந்த ஒரு முடிவாக, மறைஞானம் உலகின் பலதரப்பட்ட சமயங்களுக்கு இடையில் ஒரு நடைமுறை உறவை வழங்குவதற்கு பொருத்தமான ஒரு பாதுகாப்பாகும். சில வேளை சமயங்களின் முரண்பாடான உண்மை கோரிக்கை தொடர்பான பிரச்சனைக்கு ஒரு தீர்வாகும். நமக்கு.